குரு வாழ்க, குருவே துணை. Astro Ulagam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு, அடிக்கடி நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய நகைகள் வந்து நகைக்கடனுக்காக பேங்க்குக்கோ வட்டிக்கோ அப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகை வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே நம்ம அணியக்கூடாது. அதை வாங்கிட்டு வந்து உடனே ஒரு 1.25 மணி நேரமாவது கஸ்தூரி மஞ்சளில் உங்களுக்கு நீங்கள் ஊற வச்சிடணும். 1.25 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நல்ல ஒரு சுத்தமான பசும் பாலில் நீங்கள் அதை கழுவி எடுத்துட்டு, அதுக்கு பிறகு மூன்றாவது முறையாக சுத்தமான பன்னீரில் அதை கழுவிடுங்க. கழுவிட்டு நேராக சாமி ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரமாவது இருக்கணும். சாமி ரூமில் வச்சுட்டு தூப தீபம் காமிக்கணும். தூப தீபம் காமிச்சு கும்பிட்டு இப்படி வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா அடிக்கடி நகையானது அடகு கடைக்கு போகாது. அப்படி தவிர்க்க முடியாத சூழல் போனாலும் உடனே திருப்பி விடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கண்டிப்பாக அந்த இறைவன் தருவார். இதை வாழ்வியல கடைப்பிடிங்க, நல்லதே நடக்கும்.